தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே. ஆசீர்வாதம். கடவுளும் ஒரு பானையும். இந்த பூமியில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் ஒரு பானையை கொடுத்து அனுப்புகிறார். அந்த பானை முழுவதும் நாம் நிறைவோடு வாழ்வதற்கு தேவையான எல்லா பொக்கிஷங்களும் நிறைந்திருக்கும். உணவு, உடை, இருப்பிடம், அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், நண்பர்கள், உறவுகள், கல்வி, கருணை, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், நல்லெண்ணம், அன்பு, ஆரோக்கியம், பக்தி, தியாகம், இது போன்று நிறைய பொக்கிஷங்கள் அதில் இருக்கும். ஆனால் எந்த பொக்கிஷத்தையும் நாம் முழுமையாக அனுபவிப்பது இல்லை. காரணம், நம் பார்வையெல்லாம் அடுத்தவன் பானை தான் இருக்கிறது. ஒரு சிலர் செம்பு பானையோடு செல்வார்கள், அதை பார்த்து ஏங்குவோம். ஒரு சிலர் வெள்ளி பானையோடு செல்வார்கள், அதை பார்த்து ஏங்குவோம். சிலர் தங்கப்பானையோடு செல்வார்கள், அதை பார்த்து ஏங்குவோம். எப்படியாவது ஒரு அந்த ஆடம்பரமான பானையை அடைந்து விட வேண்டும் என்று போராடுவார்கள். ஆனால் இவர்களுக்கு தெரிவதில்லை, மண்பானையில் இருக்கும் எந்த பொக்கிஷமும் அதில் முழுமையாக இல்லை என்று. அருகில் சென்று உங்களுக்கு மட்டும் எப்படி தங்கப்பானை கிடைத்தது என்று கேட்க, எனக்கும் மண்பானை தான் கொடுத்தார், நான் தான் நிறைய சம்பாதித்து இந்த பானையை வாங்கினேன் என்றதும் ஓடி ஓடி சம்பாதித்து தங்கப்பானையை வாங்கிவிடுவார்கள். ஆனால் உள்ளே எதையும் மைக்கும் வைக்க முடியாது. வெளி உலகிற்கு மட்டுமே தங்கப்பானை கௌரவமாக பெருமையாக இருக்குமே தவிர, அந்த பானை கிடைத்த சந்தோஷத்தில் மண்பானையை தூக்கி எறிந்துவிட்டு அதில் இருந்த பொக்கிஷங்களை எடுத்து தங்கப்பானையை திணிப்பார்கள். சிறந்த சில பொறுத்து கொள்ளும், சிலது சிதறிவிடும். சிதறிவற்றை பற்றி கவலைப்படாமல் தங்கப்பானையோடு வாழ்வதே சந்தோஷம் என வாழ்வார்கள். காலம் மாற மாற அடை அடைத்து வைத்த பொக்கிஷங்கள் எல்லாம் தங்களது இயல்பு நிலையை இழந்து அங்கே இருந்து முடியாமல் பானையை சிதைத்து கொண்டு வெளியேறிவிடும். இறுதி காலத்தில் சிதைந்த பானையில் இருக்கும் முடியாமல் பொக்கிஷங்களை இழந்துவிட்டு தெரு தெருவாக அலைவோம். நம்மை தாங்குவதற்கும் விதவிதமான எதிரிகள், நோய்கள் என்ற பெயரில் கொடூரமான தெருக்களில் உட்கார்ந்திருப்பார்கள். தெருவை கடப்பதற்கு ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து கடித்து குதற இரத்த காயங்களோடு தப்பித்து ஓடிவிடுவோம். ஆரோக்கியம் என்ற பொக்கிஷத்தின் அருமை அப்போதுதான் தெரியும். தங்க பானைக்குள் அடங்காதால் வெளியே வீசியிருந்த அப்போதுதான் நினைவுக்கு வரும்.
இரத்த காயங்களுக்கும் மருந்து போட உறவுகளையும் நட்பையும் தேடுவோம். பானையில் இடமில்லை என்று பொய்யாக விரட்டி அடித்து தவறு என்று இப்போது புரிய வரும். யாருமற்ற நிலையில் நோய்களிடமிருந்து காத்துக்கொள்ள அந்த மண்பானையாவது கிடைக்காதா என்று தேடி அலைவோம். ஏதோ ஒரு தெருவோரத்தில் உடைந்த நிலையில் சாய்ந்தபடி அந்த மண்பானையாவது கண்ணில் தெரியும். மண்பானை ஆசை ஆசையாய் ஓடிச் சென்று பார்ப்போம். அம்மா அப்பா என்ற பொக்கிஷங்களை இறந்து போயிருக்கும். மனைவி, குழந்தைகள், உறவுகள், நட்புகள், அமைதி, நிம்மதி, சந்தோஷம் என்ற பொக்கிஷங்கள் எல்லாம் சிதைந்து போயிருக்கும். ஆரோக்கியம் எனும் பொக்கிஷம் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும். அன்பு, கருணை, தியாகம், பக்தி என்ற பொக்கிஷங்கள் மட்டும் எந்த விதமான சேதமுமின்றி, எந்தவித எதிர்பார்ப்புமின்றி காயம்பட்டவர்களுக்கு மருந்து தடவி கொண்டிருக்கும். மண்பானையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைக்கும் போது, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு, அந்த பானையும் பொக்கிஷங்களும் திரும்பி தர முடியுமா என்று கேட்டிருந்து ஒருவர் வந்து நிற்பார். யார் நீங்கள் என்றார். கடவுள் என்று சொல்லியபடி உடைந்த பானையும் சிதைந்த பொக்கிஷங்களையும் தூக்கி செல்வார். ஏக்கத்தோடு அவரையே பார்த்து நிற்க பின்புறத்தில் ஏதோ கரடுமுரடான சத்தங்கள் கேட்டு திரும்பி பார்த்தால் நம்மை தேடி அலைந்த நோய்களெல்லாம் கொடூரமான முகத்தோடு இரத்த வெறியோடு ஓடி வரும். அப்புறம் என்ன, கண்ணிமைக்கும் நேரத்தில் கதம் கதம் ஓகியா. கடவுள் தந்த அந்த பானையையும் பொக்கிஷங்களையும் எங்கு வைத்திருக்கிறீர்கள் என்று சரிபார்த்து கொள்ளுங்கள். படைத்தவன் பானையை தேடி எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அதை புரிந்து வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். எதுவுமே காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ தெய்வத்திட்ட மட்டும் கிடையவே கிடையாது. இந்த பானை கதை பானையாக இருந்தாலும் அதில் எவ்வளோ கருத்துக்களை மகான் நம்மளுக்கு கொடுத்துருக்கான்றதை நம்ம அதை பார்த்து படித்து புரிஞ்சு தெரிஞ்சு கொள்றதுக்காகவே எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது நடக்கக்கூடியது. இருப்பதை கொண்டு, கொடுத்ததை கொண்டு, வந்ததை கொண்டு சிறப்பாக சிறப்புடன் வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதில் அன்பு, ஒழுக்கம், நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், பெற்றோர்கள், மனைவி என்று சொன்ன மாதிரி புரிதலோடு புரிந்து கொண்டு நாம் மன நிறைவோடு வாழ்ந்தால் கொடுத்ததை, கிடைத்ததை, கொடுக்கப்பட்டதை நினைத்து வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இவங்க இது வாங்கிட்டாங்க, நம்ம இது வாங்கலையே, அது அவங்க வாங்கிட்டா இது வாங்கலையே, இந்த நினைப்பில் வச்சையே இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழத் தெரியாமல் அலைந்து திரிந்து கடைசியில் இருப்பதும் போய்விட்ட பிறகு எது கிடைக்கிறதோ எது கிடைக்குமோ என்று அலைந்து தேடி நிற்போம். அப்பொழுது ஒன்றுமே கிடைக்காது, யாருமே வரமாட்டார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நிற்கும், தெய்வம் என்று சொல்லக்கூடிய பேரருள்.
அதை நாம் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டவர்களாக வாழ்ந்தோமேயானால் வீணாக அலையாமல், தேவையில்லாமல் தேடாமல், கொடுப்பதை வந்ததை அதை வரவேற்று அதை வாழ கற்றுக்கொண்டு வாழ்வதே முழுமையான மனிதனாக ஆகிறோம். அவனே முழுமையான மனிதன் என்பதை புரிந்து கொள்வதற்காகவே பானையும் தெய்வம் என்ற பேரருளை இறைவன் மூலம் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காக கூறப்பட்டுள்ளது. புரிந்து கொண்டவர்களாக, தெளிந்து கொண்டவர்களாக, தெளிந்து கொடுத்த வாழ்க்கையை அனுபவித்து அதில் ஆண்டவனை பிரார்த்தித்து அவனால் கொடுக்கப்பட்டது, அவனால் நான் அனுபவித்து கொண்டிருக்கிறோம், என்னால் ஒன்றுமில்லை என்பதை திட உணர்வோடு திட புத்தியோடு தெரிந்து கொள்ளுங்கள். நான் செய்தேன், என்னால் செய்யப்பட்டு என்று சொல்வதற்கு எந்த ஜீவர்களுக்கும் உரிமை என்பது கிடையாது. அது குருட்சேத்திர போரில் கண்ணன் அர்ஜுனுடன் கூறினான், நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் என்று கூறுகிறாய், நீ உன்னால் என்ன செய்ய முடியும்? நான் அசைக்க வைக்கிறேன், நான் கட்டளை இடுகிறேன், என்னால் நீ இயக்கப்படுகிறாய் என்பதை புரிந்து கொண்டு செய்தேயானால் நம்மால் ஒன்றுமில்லை, நம்மை ஆட்டுவிப்பவன் ஒருவன், நாம் ஆடுகிறோம். எப்படி பம்பரத்தை நல்லா கயிறை சுற்றி விட்டு வேகமாக ஓடுறோமோ, நல்லா சுற்றுறதோ, அப்புறம் பம்பரம் சுற்றலை, அந்த கயிறால் தான் பம்பரம் சுற்றுறது. அதே போல் கயிறாக இருக்கக்கூடியவன் இறைவன், பம்பரமாக இருக்கக்கூடியது இந்த மனித பூத சரீரம். நம்மளுக்கு இந்த வயசு இவ்வளோ வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அது மாதிரி டைட்டாக நல்லா பம்பரத்தில் சுற்றி டங்குன்னு விட்றான் இறைவன். அது சுற்றினே இருக்குது. எப்போ சுற்றி போயிடுறதோ அதனுடைய அதனுடைய ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சு போச்சு. அது மாதிரி எப்போ அந்த ஆட்டம் நம்ம ஆட்டமும் சுற்றி முடிஞ்சோ வந்த வழிக்கே போக வேண்டியதான். திருப்பியும் அந்த பம்பரத்தை எடுத்து சுற்றி திருப்பியும் ஓடுறோம். அதே மாதிரி அந்த ஆத்மா திருப்பியும் இறைவன்கிட்ட போய் அது வேறு எந்த இடத்துல எப்படி போகணும், எதற்காக எப்படி வாழணுன்றதை நீ செஞ்ச பாப புண்ணியத்துக்கு ஏற்றார் போல் பேர்வை கொடுக்கப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் அந்த பம்பரம் எப்படி உரிமையாளர்கிட்ட போயிடுறதோ, கயிறு என்று சொல்ல கடவுள்கிட்ட போய் சேர்றதோ, அது மாதிரி அவன் இறைவன் அந்த பம்பரத்தை தங்கிட்டே வச்சுவான். அந்த அந்த ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை தன்னிடத்திலே வைத்துக்கொள்வான். நாம் எப்போதும் பம்பரமாக இருந்து இறைவன் கயிறாக இருக்கும்போது நாம் பம்பரம் இறைவனுடன் கயிறு என்று சொல்லக்கூடிய இறைவனிடத்தில் நாம் ஐக்கியப்பட வேண்டும். ஐக்கியப்பட்டு பிறவா வரத்தை பெற்றவர்களாக வாழ்வதற்கு நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல புத்தி, பிறரை வாழ வைப்பது, அதன் மூலம் நாம் ஆனந்தத்தை அனுபவிப்பதே நாம் பிறவி பயன் என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்ட ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.